வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கியமான சீரியலில் முக்கியமான கதாபாத்திரம் ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் மதியம் 12 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் punitha சீரியல். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே ரொம்பவும் விறுவிறுப்பாக தான் இந்த சீரியல் ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் ஹீரோயினோட பிரதராக மணிகண்டன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் சல்மான் அவர்கள். இப்போது இந்த சீரியலை விட்டு திடீர்னு அவர் விலகின செய்தி வெளியே இருக்குது. சல்மான் அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவிலே மிஸ் you punitha ஃபேமிலின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. ஆனால் சீரியலை விட்டு விலகினதுக்கான எந்த ஒரு காரணத்தையுமே சல்மான் அவர்கள் வெளியிடல. மணிகண்டன் கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறான்ற இப்போ ஒரு தகவலும் வெளியே இருக்குது. மணிகண்டன் கதாபாத்திரத்தில் punitha சீரியலில் சல்மான் அவங்களுக்கு பதிலாக சுந்தர் சீரியலில் நடித்த ஹரிஹரன் அவர்கள் replace பண்ணப்பட்டிருக்காரு. புது மணிகண்டனா punitha serial நடிக்க போகிற ஹரிஹரன் அவர்களுக்கு tamil சார்பாக என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.